வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த மாதிரி நல்லா போத்தாக பொச பொசன்னு பூரி வந்துட்டு நம்ம பழைய சாப்பாட்டில் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்மள மாதிரி பெண்களுக்கு எல்லாருக்குமே பெரும்பாலும் இந்த பழைய சாப்பாடு மீதி ஆயிடுச்சு அப்படின்னாவே மனசு ரொம்ப கஷ்டப்படும். அதுவும் கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்கெல்லாம் தூக்கி போட்டுடுவாங்க, மாட்டுக்கு அப்படி இப்படின்னு தூக்கி வேஸ்ட்டாக குப்பையில் கூட போட்டுருவாங்க ஈஸியாக. ஆனால் நமக்கு நம்ம ஆல்ரெடி சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற ஃபேமிலி இல்லையா, அதனால் இந்த சாப்பாடு கொஞ்சம் மீதமானா கூட மனசு அவ்வளோ அடிச்சுக்கோங்க. சரி நம்ம வீட்டு மாடு தானே சாப்பிட்டோம் விடு அப்படின்னு தோணாது, இவ்வளோ சாப்பாடு வேஸ்ட்டாக போகுதே அப்படின்னு மனசு அடிச்சுக்கும். ஆனால் அந்த மாதிரி மீதமுள்ள பழைய சாப்பாட்டை அப்படியே சாப்பிட்ணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஏதாச்சும் வெரைட்டியாக செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே பிடிக்கும். நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி நிறைய பழைய சாப்பாட்டில் வித்தியாசமாக ஏதாச்சும் செஞ்சு வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இந்த பழைய சாப்பாட்டில் பூரி தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கப்பு சாப்பாடு ரெண்டு கப் அளவுக்கு, இப்போ நான் ஒரு கப் அளவு சாப்பாடு எடுத்திருக்கேன்னா அதில் ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு தோராயமாக தான் மாவு எடுத்திருக்கேன், கோதுமை மாவு. ஃபஸ்ட்டு இந்த சாப்பாட்டை வந்துட்டு அந்த ஒரு கப்பு சாப்பாட்டை நல்லா லைட்டாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். நம்ம கஷ்டப்படுறதே இந்த சாப்பாட்டுக்காக தான். இந்த சாப்பாடு மீதியாகுது வேஸ்ட்டாக போகுது அப்படின்னா மனசு அடிச்சிக்காதா? இதுக்கு மேலே யாருமே பழைய சாப்பாடு வீணாக போகுதே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. நம்ம சேனலில் நிறையவே வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்களும் அதே மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு பாருங்கள். இந்த நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அந்த பழைய சாப்பாட்டை வந்துட்டு இந்த தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் வந்துட்டு இப்போ பூரி தான் செய்ய போகிறேன். இதில் சப்பாத்தியுமே செய்யலாம், பரோட்டாவுமே செய்யலாம். அது அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்துட்டு நான் ஒரு கப்பு சாப்பாட்டை வந்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதே லெவலுக்கு நான் ஒரு தோராயமாக தான் எடுத்திருக்கேன். மாவு வந்துட்டு ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை மைதா மாவும் சேர்த்து கலந்து எடுத்துக்கணும் அப்படின்னாலும் ஓகே எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு வெறும் கோதுமை மாவு மட்டும்தான் இப்போ எடுத்திருக்கேன். இப்போ நல்லா இதை நம்ம ஆல்ரெடி பூரிக்கு மாவு பிசைவோம் இல்லையா, அதே மாதிரி லைட்டாக உப்பு தூள் போட்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெயை விட்டு நல்லா மாவு நம்ம பூரிக்கு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி லைட்டாக தண்ணியை ஊற்றி ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. நான் வந்துட்டு பச்சை தண்ணி தான் ஊற்றி பிசைஞ்சிட்ருக்கேன். நான் எப்போவுமே இப்படி தான் ஊற்றி பிசைவேன், பச்சை தண்ணி தான். நீங்கள் வந்துட்டு ஒரு சிலர் வந்துட்டு சுடு தண்ணி வச்சு ஊற்றி பிசைவாங்க, நல்லா போத்தாக வரணும் அப்படிங்கிறதுக்காக. மாவு நல்லா பிசைஞ்சு ஒரு கால் மணி நேரம் ஊற விட்டோம்னாவே போதுமானதுங்க. பூரி வந்துட்டு நல்லா போத்தாக வரும். அது மட்டும் இல்லை, மாவு நம்ம தீத்துற பதம் இருக்குது இல்லையா, அது வந்துட்டு ரொம்ப மெலீஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியமான ஸ்டேஜ் இருந்தால் தான் பூரி வந்துட்டு நல்லா போத்தாக வரும்.
இப்போ இந்த மாதிரி நம்ம பூரிக்கு பிசைவோம் இல்லையா மாவு, அதே மாதிரி பிசைஞ்சு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுடுவோம். ஒரு கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரம் மூடி போட்டு நல்லா மூடி விட்டுடுவோம். கொஞ்ச நேரம் அழுத்தி விட்டுடுவோம் அப்படியே. நான் வந்துட்டு எப்போவுமே பூரி சப்பாத்தி எது தீத்தினாலுமே ஆல்ரெடி இந்த கல்லுலே ஆல்ரெடி சமையல் கட்டிலே இந்த மாதிரி எண்ணெயோ இல்லை மாவோ போட்டு தீத்திப்பேன். நீங்கள் எப்படி தீத்துறீங்களோ அதே மாதிரி நீங்கள் மாமூலாக உங்கள் வீட்டில் எப்படி செய்கிறீங்களோ அதே மாதிரி பூரி தீத்திக்கலாம், நல்லாவே வரும். ஒரு கால் மணி நேரம் ஊற போட்ட மாவை எடுத்து இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி நல்லா தீத்தி எடுத்துக்கிட்டு இப்போ பூரி மாதிரி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக தீத்தி எடுத்து எண்ணெயில் போட்டு எடுக்கணுங்க. அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம பழைய சாப்பாடு போட்டு செஞ்சுருக்கிறதுனால சாப்பாடுமே வேஸ்ட்டாக போகாது, பூரியுமே பார்த்திங்கன்னா நல்லா போத்தாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது ஒரு மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நல்லா எண்ணெயை வந்து காய வச்சுக்கோங்க. அதே மாதிரி பூரி நல்லா போத்தாக வரணுன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும் ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா மாவு வந்துட்டு நம்ம தீத்தும் போது மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, ஒரு மீடியமான லெவலுக்கு இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்துட்டு கதிர் போட்டு எடுத்தான், அதனால் அவனுக்கு போட தெரியல. அடுத்ததாக நான் போடுவேன் பாருங்கள், அப்போ நல்லாவே போ போத்தாக வரும். அந்த எண்ணெயில் நம்ம அழுத்தி கொடுக்குறோம் இல்லையா, அது நல்லா லகுவாக அழுத்தி கொடுக்கணும். இப்போ நான் அழுத்தி கொடுப்பேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா போத்தாக வரும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம லைட்டாக அப்படியே அழுத்தி அழுத்தி விட்டோம்னாவே போதுமானதுங்க, நல்லா போத்தாக வந்துடும். நம்ம பழைய சாப்பாட்டை கலந்து இந்த மாதிரி பூரி சுடுறதுனால பூரி வராது, சப்பாத்தி வராது அப்படின்னு நினச்சிப்பீங்க. ஆனால் வந்துட்டு நம்ம பழைய சாப்பாட்டை வந்து அதிகமாகவும் சேர்க்க கிடையாது. ரெண்டரை கப்பு மாவுக்கு ஒரு கப்பு பழைய சாப்பாடு தானே சேர்த்துருக்கோம். அதனால் நம்ம அந்த கையை நம்ம மாவு பிசையும் போது நம்ம ஒரு மாதிரி பிசு பிசுப்புன்னு கையில் பிடிக்காமல் வரணும்.
அந்த கையில் ஒட்டுது அப்படின்னாவே நமக்கு வந்துட்டு தண்ணி எக்ஸ்ட்ரா போகுது, இல்லை சாப்பாடு அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சிக்கிட்டோம்னா அது சரியாக போயிடும். கையில் ஒட்டாத லெவலுக்கு நம்ம மாவு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி செஞ்சோம்னா சூப்பராக வருங்க. பழைய சாப்பாடு வேஸ்ட்டாக போகுதே அப்படின்னு வருத்தப்பட தேவையில்லை. நம்ம பூரிக்காக போடுற மாவு கோதுமை மாவு இல்லை மைதா மாவு எதுவாக இருந்தாலுமே கொஞ்சம் மீதி ஆகுதே, மாவு கொஞ்சம் கம்மிப்படுத்தி தானே போடுறோம், சாப்பாடு சேர்த்துக்கிறோம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுத்திக்கலாம். மாவும் இதில் வந்துட்டு நமக்கு கொஞ்சம் மீதியாகும். மீதமுள்ள பழைய சாப்பாடும் வேஸ்ட்டாக போகாது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோவை பாருங்கள்.